இந்த தொழுகைக்கு ரிலேட்டடா இருக்கிறதுனால இந்த விஷயத்தை சொல்றேன். யுவன் சங்கர் ராஜா நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், இசை ஞானியினுடைய மகன் இல்லையா? இசை புயல் ஜாம்பவான் எப்படியோ போட்டுங்க, ஏதோ ஒன்று. அவருடைய பையன் ஒரு மிகச்சரியாக ஒரு 10 வருஷம் இருக்கும். 10 வருஷத்துக்கு முன்னாடி அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டார். இன்னைக்கு 2025 2014 அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். நான் ஒன்றும் அங்கே கேட்டது இங்கே கேட்டலாம் சொல்லலை. டைம்ஸ் ஆஃப் இந்தியா இந்த விஷயத்தை அவர்கிட்ட நேரடியாக பேட்டி எடுத்து அதை வந்து பிரசுரித்திருக்கிறாங்க. இந்தியாவினுடைய முக்கியமான ஊடகத்தில் ஒன்றாக இருக்கக்கூடிய டைம்ஸ் ஆஃப் இந்தியா யுவன் சங்கர் ராஜாவிடத்திலே வந்து பேட்டி எடுக்கிறது. நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு என்ன காரணம்? உங்களுடைய வழி, உங்களுடைய தகப்பனார், உங்களுடைய குடும்பம் எல்லாமே வந்து ஒரு குறிப்பிட்ட மதத்தை நீங்கள் பின்பற்றி வந்தீர்கள். திடீரென்று உங்களுக்கு இஸ்லாத்தின் மீது ஈர்ப்பு ஏற்பட என்ன காரணம்? அவர் நிறைய சொல்றார், நான் நம்ம பாயிண்ட் மட்டும் சொல்றேன். அவர் சொன்னார், எனக்கு எல்லாமும் என் குடும்பத்தில் என்னுடைய தாய், என் அம்மா மேலே எனக்கு அவ்வளோ பெரிய விருப்பம், அவ்வளோ பெரிய பாசம். திடீர்னு எங்கள் அம்மா 2012 இறந்துடுறாங்க. எனக்கு எல்லாமும் அடைக்கலம், எல்லாமும் அன்பு, ரொம்ப பெரிய சப்போர்ட் எங்கள் அம்மா தான் சின்ன வயசுலேருந்தே. திடீர்னு எங்கள் அம்மாவுடைய இழப்பை என்னால் தாங்கிக் கொள்ளவே முடியல. 4 நாளைக்கு முன்னாடி கூட என் கூட அவ்வளவு அந்யோன்யமாக பேசி கொண்டு என்னுடைய எதிர்காலத்தை நினைச்சு ரொம்ப சந்தோஷப்பட்ட அம்மா திடீர்னு இறந்து போன அந்த இறப்பை என்னால் தாங்கிக்கவே முடியல. அதிலிருந்து என்னால் வெளியே வரவே முடியல, வெளியில வரவே முடியல. ஒரு வருஷம் கழிஞ்சது, எங்க வீட்டுக்கு சொந்தங்கள் நண்பர்கள்லாம் வந்திருந்தாங்க. அப்படியே பேச்சு வாக்குல எங்க அம்மாவை பத்தி பேசினாங்க. மறுபடியும் எனக்கு நினைவு ஃபுல்லா அம்மா மேல வந்துருச்சு. மறுபடியும் அழுக, மறுபடியும் என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய செயல் என்னவோ, என்னுடைய வேலை என்னவோ, அதுல வந்து ஈடுபாடே காட்ட முடியல. இந்த காலகட்டத்தில் தான் அவர் சொல்லக்கூடிய செய்தி அப்படியே சொல்றேன். இந்த காலகட்டத்தில் தான் எனக்கு நெருக்கமான ஒரு முஸ்லீம் நண்பர் இருந்தார். அவர் என்னை சந்திக்க வந்தார். யுவன் சங்கர் ராஜா சொன்ன விஷயம் டைம்ஸ் ஆஃப் இந்தியா அப்படி எடுத்து இதை ஆர்டிகலாக போட்டிருக்காங்க. நீங்க கூட சர்ச் பண்ணி பார்த்துங்க. அவர் சொல்லுகிறார், எனக்கு ஒரு முஸ்லீம் நண்பர் இருந்தார். அவர் மக்காவுக்கு போய்விட்டு வந்திருந்தார். மக்காவுக்கு போய்விட்டு வந்தால் அன்பளிப்புகள் கொடுப்பார்கள். கொடுப்பாங்களா மாட்டாங்களா? போயிட்டு வந்தவங்க தங்களால் முடிஞ்சதை கொடுப்பாங்க. சில பேர் தண்ணி கொடுப்பாங்க, சில பேர் பேரத்தமனம் கொடுப்பாங்க, சில பேர் தொப்பி கொடுப்பாங்க. நண்பர்கள் முஸ்லீம்கள் பகிர்ந்து கொள்வோம். நெருக்கமான சகோதர சமய நண்பர்களாக இருந்தாலும் கூட சில அன்பளிப்புகள் வாங்கி கொண்டு பகிரத்தான் செய்கிறோம். அன்பளிப்பு கொடுக்க வேண்டும். அன்பளிப்பு தான் அன்பை பெருக்கும். நான் வச்சுக்கணும்னு நினைக்கக்கூடாது, அன்பளிப்பு கொடுக்கணும். அன்பளிப்பு தான் மனதை இன்னும் இணைக்கும், அன்பை கூட்டும். ஹாது தஹாபு, நீங்க கொடுங்க அன்பளிப்பு, அல்லாஹ் உங்களுக்கு இடையில அன்பை பெருக்குவான்றான் அல்லாஹ் ரசூல் சொன்னாங்க. பாருங்க, அவர் வந்து என்னை பார்த்தார், என்னுடைய உடைந்து போன நிலையை பார்த்தார். ஏன் யுவன் இப்படி அழுதுகிட்டே இருக்கிற?
இல்லை, அம்மாவுடைய இழப்பு என்னால் தாங்கிக்க முடியல, எனக்கு ஆதரவுன்னு உலகத்துல யாருமே இல்லை, என் குறையை என்னுடைய மன கஷ்டத்தை கொண்டு போய் கொற்ற இடம் எங்க அம்மா, இப்போ அவங்க இல்லை, அந்த இடத்துல யாரை கொண்டு வச்சு பார்க்கறதுக்கும் எனக்கு மனசே இல்லை. சரி, நான் உனக்கு ஒரு வழி சொல்றேன் என்று என் நண்பர் வந்து சொன்னார். ஒரு தொழுகை விரிப்பு அப்படி மடக்கி கொண்டு வந்து என் கையில கொடுத்தாரு. அவர் சொன்னாரு, இந்த தொழுகை விரிப்பை விரித்து விரித்து தான் மக்கா என்ற அந்த புனித நகரங்களில் எல்லா இடத்திலும் நான் தொழுதிருக்கிறேன், என் இறைவனை வணங்கியிருக்கிறேன். எங்கெல்லாம் தொழுகிறதுக்கு, ஏன்னா நம்ம நினைச்சோன்னா பள்ளிக்குள்ள வந்து தொழுதுறோம், ஆனா மக்கா மதீனா அப்படி கிடையாது. பாங் சொல்லாச்சுன்னா அங்கிட்டு எங்க கிடைக்குதோ தொழுதுருவாங்க. அதுவும் இந்த காலகட்டத்தில் கடுமையான கூட்டம், உச்சகட்டமான மக்களுடைய வருகை. அல்லாஹு அக்பர், அவ்வளவு கூட்டம் மக்கா மதீனாவிலும் பார்க்க முடியாத அளவிற்கு கூட்டம். அல்லாஹ் அக்பர். அன்பர்களே, அப்ப கிடைக்கிற இடத்துல தொழுதுருவாங்க, விரிப்பை விரிச்சு தொழுதுருவாங்க. அவர் சொன்னாராம், ஒரு முசல்லாவை, ஒரு தொழுகை விரிப்பை கையில கொடுத்து, இது மக்கா என்ற புனித நகரில் நான் எங்கெல்லாம் எனக்கு இடம் கிடைத்ததோ அங்கெல்லாம் விரித்து விரித்து தொழுத இடம். உனக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னா, ரொம்ப மனசு வருத்தமா இருந்துச்சுன்னா, இந்த விரிப்பை விரிச்சு உட்கார்ந்து கொஞ்ச நேரம் உன்னுடைய மனக்குறையெல்லாம் இறைவனிடத்தில் சொல்லு, உன் மனமெல்லாம் சாந்தி அடைஞ்சிரும், உனக்கு சங்கடமெல்லாம் தீர்ந்து போயிடும், நீ சீக்கிரமா உன்னுடைய இந்த கஷ்டத்திலிருந்து வெளியே வந்துருவ அப்படின்னு சொல்லி என் நண்பர் சொன்னார். நான் வாங்கி என் அறையில் ஒரு ஓரத்தில் வைத்து விட்டேன். கவனமே எனக்கு வரவில்லை. அடுத்து என் வேலை இப்படியே போனது. மறுபடியும் என் அம்மாவின் நினைப்பு வந்தது. என் அறைக்கு போனேன், எதையோ ஒன்றை தேடுவதற்கு போனேன். என் கண்ணில் பட்டது அந்த தொழுகை விரிப்பு தான். கொடுத்து பல மாதங்களுக்கு பின்னால் அந்த தொழுகை விரிப்பு என் கண்ணில் பட்டது. அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அல்லாஹ் இப்பதான் அவருக்கு ஹிதாயத்தை நாடி இருக்கான்னு அர்த்தம். அந்த தொழுகை விரிப்பை எடுத்தேன், விரித்தேன். அவர் சொன்னது ஞாபகம் வந்தது. உட்கார்ந்து உன் இறையிடத்திலே சொல்லு, எல்லா மனபாரமும் குறையும் என்று சொன்னார். நான் விரித்தேன். எனக்கு தொழ தெரியாது, எப்படி இறைவனை வணங்க வேண்டும் என்ற முறைகள் தெரியாது, என்ன படிக்க வேண்டும் தெரியாது. எனக்கு தெரிந்தது உட்காரு என்று சொன்னார். நான் விரித்து அப்படியே உட்கார்ந்தேன். உட்கார்ந்தவுடன் எனக்கு யாரோ ஒருவர் ஆறுதல் சொல்வதை போன்றிருந்தது. அவர் சொல்றாரு, அந்த தொழுகை விரிப்பில் உட்கார்ந்ததற்கு பிறகு அவ்வளவு பெரிய மன அமைதியை நான் கண்டேன். எனக்கு எங்க அம்மா காதுல வந்து சொல்ற மாதிரி இருந்துச்சு. அவர் கற்பனையோடு சொல்றாரு, யுவன், என்னை நம்பி நீ எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருந்த, உனக்கு ஆதரவா அடைக்கலமா நான் இருக்கேன்னு நினைச்சிட்டு இருந்தேன், நான் திடீர்னு உன்னை விட்டுட்டு போயிட்டேன், கவலைப்படாத, நான் போனது இறைவன் என்கின்ற ஏக இறைவனை உனக்கு காண்பித்து தரவும், அவன் உன்னோடு இருக்கிறான், நீ கவலைப்படாத என்பதை சொல்லித்தரவும் தான் நான் போயிருக்கிறேன் என்று எங்க அம்மா என் காதுல வந்து சொல்ற மாதிரியே இருந்துச்சு. அதற்கு பிறகு நான் ஏக இறைவன் அல்லாஹ்வை விளங்க எத்தனித்தேன், படிக்க துவங்கினேன், இஸ்லாத்தை 2014 நான் ஏற்றுக்கொண்டேன் என்று யுவன் சங்கர் ராஜா பேசக்கூடிய செய்தியை டைம்ஸ் ஆஃப் இந்தியா பதிவு செய்திருக்கிறது. இங்கே சொல்லுகிற நோக்கம் என்னவென்றால், இந்த ரெண்டு பெரும் பிரபலங்களுக்கும் இடையில் இஸ்லாம் என்கின்ற மகத்தான இந்த மார்க்கத்தை அவர்களின் உள்ளத்திலே கொண்டு போய் சேர்த்தது தொழுகை என்கின்ற ஒரு சிறப்பான ஒரு அமல் தான்.
தொழுகை என்கின்ற ஒரு மிகுந்த மரியாதைக்குரிய கண்ணியமான ஒரு செயல்தான் அவர்களின் உள்ளத்திலே கலக்கத்தை நீக்கி சந்தேகத்தை களைந்து உண்மை எது அசத்தியம் எது என்கின்ற தெளிவை கொடுத்து சத்திய இறைவனாகி அல்லாஹ்வின் பக்கம் அவர்களின் கவனத்தை திருப்பியது. இது வெறும் ரெண்டு தான். இந்த மாதிரி 2000 கதைகள் உலகத்தில் இருக்கிறது. இந்த மாதிரி ஓராயிரம் கதைகள் உலகத்தில் இருக்கிறது. அன்பான சகோதரர்களே, அப்படிப்பட்ட மனமகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் நம்முடைய கவலைகளை எல்லாம் போக்கி அருமருந்தையும் தரக்கூடிய தொழுகை என்கின்ற மகத்தான ஒரு வணக்கம் தரப்பட்ட நாள் இந்த மேராஜ் என்கின்ற இந்த ரஜபினுடைய 27வது கிழமை என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடத்திலே நாம் தொடர்ந்து துவா செய்வோம். இந்த வல்ல அல்லாஹினுடைய வல்லமையை காட்டிய இந்த நாளிலே அல்லாஹுவே எங்களையும் எங்கள் சந்ததிகளையும் தொழுகையாளிகளாக ஆக்குவாயாக. எங்கள் கவலைகளை எல்லாம் நீ நீக்கி தருவாயாக. மன ஆறுதலையும் நிம்மதியையும் எங்களுக்கு தருவாயாக. இன்னைக்கு நிம்மதிக்காக வேண்டி பல மக்கள் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். கவலையோடு நொம்பலத்தோடு மிகுந்த மன வலியோடு பல மக்கள் இருப்பதை கண்கூடாக பார்க்க முடிகிறது. அந்த அன்பர்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்கிறேன், அன்பு சகோதரர்களே, வல்ல அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய குறைகளை கொண்டு வந்து கொட்டி தீருங்கள், கண்ணீர் விட்டு அழுங்கள், அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள், நிச்சயம் மனபாரம் குறையும். அழுதா மனசு ரிலாக்ஸ் ஆகும், தெரியும் தானே? அழுதுட்டோம்னா மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். அதனால தான் இழப்பின் இருக்கிற சமயத்திலே அழுது கொண்டிருந்தால் தடுக்க மாட்டார்கள். விடு, அவன் அழட்டும், விடு, அவன் மனசு தீர அவள்கிட்ட இருக்க மனசுல இருக்கக்கூடிய மொத்த குறையும் கொட்டி தீக்கட்டும், கண்ணீரை வடிக்கட்டும், அதுல இருந்து அவ கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுவா என்று சொல்றதை கேட்கிறோமா இல்லையா? இப்ப இயல்பாக அழுதால் மனக்குறை மனபாரம் நீங்கும். அந்த அழுகையை அல்லாஹ்விடத்திலே வையுங்கள், அந்த கண்ணீர் துளிகையை வல்ல அல்லாஹ்விடத்திலே வையுங்கள். எதை எதையோ நம்பி எதை எதையோ இழக்கக்கூடிய நாம் ஏன் வல்லமை மிக்க அல்லாவின் அந்த சக்தியை நம்ப மறுக்கிறோம்? அதில் ஏன் நமக்கு நம்பிக்கை தளர்வு ஏற்படுகிறது? அதில் ஏன் நம்பிக்கை கொஞ்சம் உறுதி இழக்கிறது? இழக்க வேண்டாம். வல்ல அல்லாஹ்தான் நபியை கூட்டி போய் எல்லாவற்றையும் காண்பித்தான். அதே அல்லாஹ்தான் சமாதானத்தோடு கொண்டு வந்து திருப்பி கொடுத்தான். வரும்பொழுது பெருமானார் கேட்டாகலாம், இப்படி எல்லாம் எல்லாத்தையும் காமிச்சு கொடுக்குறியே, இந்த பயலுகை ஏற்கனவே என்ன ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்களே, இந்த செய்தியை போய் சொன்னா எப்படி ஏற்றுக்குவாங்க? அல்லாஹ் சமாதானம் சொல்லி அனுப்பினான், நீங்கள் போங்கள், உங்களை ஏற்றுக்கொள்வதற்கே ஒருவர் இருக்கிறார், அவர்தான் சித்தீக் என்று சொல்லி அனுப்பினான் அல்லாஹ். அன்னையிலிருந்து அபூபக்கர் நாயகத்துக்கு சித்தீக்னு பேரே வந்துச்சு. உண்மைப்படுத்தினார். இது என்ன, இதை தாண்டி பல விஷயங்கள் நடந்தாலும் அது முகம்மது சொல்லியிருந்தால் சத்தியம் சத்தியம், உண்மை உண்மை, நான் ஏற்றுக்கொள்வேன். சித்திக் நாயகன் சொன்னாங்க, அன்னையில தான் உங்களுக்கு பேர் அபூபக்கர் சித்திக் என்று பேரானது. இப்படி அல்லாஹ் நிச்சயம் எதிலும் ஒரு வழியை தருவான், வழி இல்லாமல் எதுவும் இல்லை.
வாய்ப்பில்லாமல் எதுவும் இல்லை, தீர்வு இல்லாமல் எதுவும் இல்லை. இதில் இந்த பிரச்சனைக்கு தீர்வே கிடையாதா? இந்த குழப்பத்துக்கு ஒரு முடிவே கிடையாதா? இந்த நோய்க்கு மருந்தே கிடையாதா என்று எதையும் ஒதுக்கி வைக்க முடியாது. நிச்சயம் நோய்க்கும் மருந்துண்டு, பிரச்சனைக்கும் தீர்வுண்டு, குழப்பத்திற்கும் முடிவு உண்டு. அதை நோக்கி நாம் பயணிக்க வேண்டும் என்றால் நம் உள்ளத்தில் உறுதி வேண்டும், நம் உள்ளத்தில் தன்னம்பிக்கை வேண்டும், நம் உள்ளத்தில் இறை நம்பிக்கை ஆழமாக இருக்க வேண்டும். இதையெல்லாம் கூட்டி பெருக்கி தரக்கூடிய அதி அற்புதமான மருந்து தொழுகை என்கின்ற மகத்தான இபாதத். அதை தந்த இரவிலே நாம் ஒன்று கூடியிருக்கிறோம். வல்ல அல்லாஹ்விடத்தில் கேட்போம், காலத்திற்கும் உலக அழிவு நாள் வரை நம் சந்ததிகளுக்கு அல்லாஹ் தொழுகையின் பாக்கியத்தை தருவானாக. நம் சந்ததிகளையும் குடும்பத்து மக்களையும் அல்லாஹ் கண் குளிர்ச்சியாக்கி வைப்பானாக. எல்லா மனக்குறைகளையும் கசப்புகளையும் மன அழுத்தங்களையும் அனைத்தையும் துறந்து வல்ல அல்லாஹ்விடத்திலே முன்னோக்கக்கூடிய உண்மையான இறை நம்பிக்கையாளர்களாக, தன்னம்பிக்கையின் வலிமை பெற்றவர்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் எல்லா மக்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்கு.